Hi friends, எல்லாருக்கும் பிரைஸ் லார்ட்.
Friends எல்லாருக்கும் பிரைஸ் நல்லா இருக்கீங்களா?
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போயிடலாம்.
சரி வாங்க, இன்னைக்கான வீடியோக்குள்ள போயிடலாம். வந்தாச்சு வந்தாச்சு, கிறிஸ்துமஸ் வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு, கிறிஸ்துமஸ் வந்தாச்சு. என்ன கிறிஸ்துமஸ் வரும்னு பார்த்தா அண்ணா வரான்.
ஜெட்சி, ஆல்ரெடி கிறிஸ்மஸ் ஸ்டார்ட் ஆயிட்டு ஜெட்சி இப்போ.
ஆமா, நான் இன்னும் 2 நாள் தான் இருக்கு, ஜாலியா இருக்கு.
ஆமா ஜெட்சி. சரி ஜெட்சி, உனக்கு கிறிஸ்மஸ்னா என்ன ஞாபகம் வருது?
கிறிஸ்துமஸ்னாலே அம்மா செய்கிற இட்லியும் சிக்கன் குழம்பு தான், அதுவே எழுப்பி விட்டுரும். சர்ச்சு போயிட்டு வந்து பிரியாணியோ 65 சாப்பிட்டு அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ்க்கு கேக் இல்லைன்னா எப்படி, கேக் சாப்பிட்டு தூங்க வேண்டியதா.
அட ஜெட்சி, இதுதான் கிறிஸ்மஸா?
ஆமாண்ணா. அண்ணா அண்ணா இன்னொன்று மறந்துட்டேன், நியூ ட்ரெஸ் தானே.
ஐயோ ஜெட்சி, இது கிடையாது ஜெட்சி கிறிஸ்மஸ். கிறிஸ்மஸ்னா லவ், ஜாய், பீஸ், அன்பு, சந்தோஷம், சமாதானம். லவ்வுக்கு கடவுள் வந்துட்டு தம்முடைய ஒரே பேரான குமாரனை நம்மளுக்காக கொடுத்தாங்க, அதுதான் லவ். செகண்ட் வந்துட்டு ஜாய் ஜெட்சி, ஓகேவா? ஜாய்னா ஏசப்பா பிறந்தப்ப ஏஞ்சல்ஸ் வந்துட்டு சொன்னாங்க, இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன்னு சொன்னப்ப அங்க இருந்தவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க ஜெட்சி, ஓகேவா? ஃபர்ஸ்ட் என்ன சொன்ன? லவ்.
லவ்,
லவ்னா அன்பு. செகண்ட் ஜாய் அப்படின்னா சந்தோஷம்.
ஜாய்,
இப்ப தேர்ட் என்ன தெரியுமா சொல்ல போறேன்?
பீஸ்.
கரெக்ட், நீனே கண்டுபிடிச்சிட்ட. பீஸ்னா சமாதானம். இந்த அன்பும் சந்தோஷமும் நம்ம இருதயத்துக்குள்ள வந்துட்டா ஆட்டோமேட்டிக்கா இந்த சமாதானம் நமக்குள்ள வந்துரும் ஜெட்சி, ஓகேவா? இந்த மூணு விஷயங்களை தான் நம்ம கிறிஸ்மஸ் காலங்கள்ல நினைவு வச்சுக்கணும். இந்த மூணு நிகழ்வுமே ஏசப்பா பிறந்தப்ப நடந்துச்சு, ஓகேவா?
ஓகே, நான் இனிமேலுக்கு நானும் லவ், பீஸ், ஜாய் ஞாபகம் வச்சுப்பேனா.
ஓகே ஜெட்சி, சூப்பர். ஆமா ஃப்ரெண்ட்ஸ், ஜெட்சி சொன்ன மாதிரி இட்லியும் பிரியாணியும் கிடையாது கிறிஸ்மஸ். கிறிஸ்மஸ்னா நான் சொன்னேன்ல, லவ், ஜாய், பீஸ், அன்பு, சந்தோஷம், சமாதானம். இது மூணுமே நம்ம கிட்ட இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? அதாவது சமாதானமா நம்ம எல்லார் கூடயும் இருக்கணும். ஏசப்பா நம்ம மேல எப்படி அன்பா இருந்தாங்களோ நம்மளும் பிறர் மேல அன்பா இருக்கணும். சந்தோஷமாவும் நம்ம எல்லார் கூடயும் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? இதுதான் இந்த கிறிஸ்மஸ். கிறிஸ்மஸ் காலங்கள்ல நம்ம இதுதான் கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஏசப்பா கிட்ட ப்ரேயர் பண்ணலாமா? இன்னைக்கு இந்த மூணு விஷயங்களை கத்துக் கொடுத்ததுக்காக இப்போ நம்மளுக்காக ஜெட்சி ப்ரேயர் பண்ணுவா.
அன்புல ஏசப்பா, இந்த நாளை தந்ததுக்காக நன்றி. ஏசப்பா, இப்போ இந்த 3 காரியத்தை நீங்க கற்றுக் கொடுத்தீங்க, லவ், ஜாய், பீஸ், அதை கற்றுக் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க எல்லாரையும் நீங்க பிளஸ் பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெய நல்ல நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கும் நாங்கள் உங்களை இன்னொரு வசனத்தோட சந்திக்கிறோம். Until then, நான் உங்க ஜெட்சன்.
நான் உங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க.
ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
God bless you.
God bless you.